Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கோம். அந்த கார்ன் வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி ஒரு மசால் கிரேவி பண்ண போகிறேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, அது மட்டும் இல்லாமல் நம்ம வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ்லேயும் நம்ம வந்து இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு நல்ல பெரிய கார்ன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் வந்து தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துடுவோம். இப்போ நான் வந்து குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். நான் வந்து குக்கரில் தண்ணி விட்டுட்டு நான் இந்த பாத்திரத்தில் பாத்திரத்தையும் நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் நான் வேக வச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு அப்போ தான் நல்ல நல்லா குழஞ்சி வரும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக கார்ன் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால நான் குக்கரில் வேக வச்சு நான் வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ரெண்டு தக்காளியை நான் வந்து ரா பீசஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருவோம். இது கூட ஒரு அஞ்சாறு நல்ல பூண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய பெரிய பூண்டாக எடுத்துகிட்டு அதையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு நல்லா நைஸாக நல்லா நமக்கு விழுதாக வரும். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம வந்து ஸ்வீட் கார்ன் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த இது கூட நான் வந்து ரா மசாலா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிரிஞ்சி லீஃபை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பொரிய விட்டுக்குவோம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்மளுடைய மசாலா எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து நம்ம வந்து வதக்கிடுவோம். இது கூடவே நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயே கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து நல்ல பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம போட்டுட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் நான் வந்து கைவிடாமல் கிளறி விட்டுட்டு இருக்கும்போது நல்லா நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம விட்டு வந்து சேர்த்துக்குவோம். நான் வந்து தக்காளி விட்டுருக்கிறதுனால தண்ணி எதுவுமே விடாமல் நல்லா திக் பேஸ்ட்டாக நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். இது கூட நான் வந்து மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு அதையும் நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நாம இந்த தண்ணியும் நம்ம வந்து இதில் விட்டுருவோம். இப்போ நமக்கு வந்து தக்காளி விழுதை போட்டுட்டு நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா தக்காளி வந்து நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோங்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு போகணும். தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நமக்கு நல்லா கொதி வரணும். அதுக்குள்ளே நம்ம போட வேண்டிய மசாலாவையும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு கொதி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், காரம் ரொம்ப இருக்காது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுருக்கோம், அது வந்து காரம் ரொம்ப இருக்காது, கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். ஒரு பச்சை மிளகாயும் நம்ம காரத்துக்கு சேர்த்துருக்கனால கொஞ்சமாக நான் வந்து சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இது கூட நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். ஏன்னா நான் கார்னுக்கு வந்து வேக வைக்கும் போதே நான் வந்து உப்பு போட்டு தான் வச்சுருக்கேங்கனால கொஞ்சம் குறைவாகவே நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதோடைய ராஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வரணும். வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இன்னும் நம்ம டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம வந்து ஒரு இது அரைச்சிக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் போட்டு செய்யும் போது நமக்கு சப்பாத்தி பூரிக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ரைஸ்க்கு தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு திக்கான ஒரு பைண்டிங்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது உங்களுக்கு வேணுமோ, உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து திக்காக கெட்டியான ஒரு பதம் வந்து நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு மனம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச விழுதியும் நம்ம வந்து விட்டுடுவோம். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இதை மூணுத்தையும் நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். அதையும் நான் இதில் விட்டுடுறேன். விழுதை போட்டுட்டு மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த பொட்டுக்கடலை இது அரைச்சது போட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம வேக வச்சிருக்கிற கார்னையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோங்கிறனால நல்ல ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் கெட்டியாகவும் வரணும். வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கார்னை வந்து ரெண்டு விசில் வச்சுட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா நமக்கு வந்து வெந்து அதே நேரத்தில் ரொம்ப குழையாமல் நமக்கு இந்த பதத்துக்கு நமக்கு வந்து இருக்கணும். ரெண்டு விசில் வச்சாலே நல்ல குழைசலாக நமக்கு இந்த அளவுக்கு வெந்துடும். இதுக்கும் மேலே நம்ம விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப மாவாயிடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரேவியும் நல்லா ஓரளவு திக்காக ஆரம்பிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம நம்முடைய ஸ்வீட் கார்னையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து இருக்கிற தண்ணியையும் அதுலேயே விட்டுடுவோம். ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப நான் விடலை.
தண்ணி வந்து லைட் கொஞ்சமாக தான் இருக்குங்கனால நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேக வைக்கும் போது தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணியோடையே வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு கார்னோடைய சத்தெல்லாம் தண்ணியில் தான் இறங்கியிருக்குங்கனால அந்த தண்ணியும் சேர்த்து நீங்கள் விட்டு நல்லா திக்காக ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையும் நான் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து எந்த அளவுக்கு கொத்தமல்லி போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால கூடுதலாகவே நீங்கள் கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்து நம்ம ஆஃப் பண்ணினா கரெக்டாக இருக்கும். கொதி வரட்டும் நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல கொதி வந்துட்டுருக்கு. நல்ல ஒரு கெட்டியாகவும் வந்துடுச்சு. நம்ம இந்த அளவுக்கு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆறும்போது நமக்கு வந்து பதம் மாறும். நமக்கு இன்னும் நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடும். அதனால இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பார்ப்போம். நம்மளுடைய ஸ்வீட் கார்ன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய ஸ்வீட் கார்ன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நான் இதுக்கு வந்து சப்பாத்தி பண்ணிவிட்டு நான் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இது வந்து பண்ணியிருக்கேன். இதே இது நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸு அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஒயிட் ரைஸில் கூட நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க ம மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.